நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒன்பதாம் வகுப்பு தமிழ், ஒன்பதாம் வகுப்பு தமிழில் Eyal 2 பார்க்க போகிறோம். இயல் 2 என்னென்னு பார்த்தீங்கன்னா உயிருக்கு வேர். ஓகேங்களா? உயிருக்கு வேர். இதில் என்ன டாபிக் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நீரின்றி அமையாது உலகு, உரைநடை உலகம் கொடுத்துருக்காங்க. நீரின்றி அமையாது உலகு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பட்டமரம், கவிஞர் தமிழ் ஒளி அவர்கள் இயற்றியது பட்டமரம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சேக்கிழார் அவர்கள் இயற்றிய பெரியபுராணம் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குடப்புழவியனார் அவர்கள் இயற்றிய புறநானூறு கொடுத்துருக்காங்க, புறநானூறு வரிகள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா துணைப்பாடம் வந்து பார்த்திங்கன்னா கந்தர்வன் என்று அழைக்கப்படக்கூடிய நாகலிங்கம் அவர்கள் இயற்றிய தண்ணீர் அப்படிங்கிற துணைப்பாடம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இலக்கணம் வந்து பார்த்திங்கன்னா துணைவினைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டாபிக் பற்றி தான் இந்த இயலில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீரின்றி அமையாது உலகு. ஓகேங்களா? பாண்டிய மண்டலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏரியை வந்து பார்த்திங்கன்னா கண்மாய் அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. ஸோ பாண்டிய மண்டலத்தில் ஏரி எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்மாய். ஓகேங்களா? கம்மாய் அப்படிங்கிறது பேச்சு வழக்கில் சொல்லக்கூடியது. ஓகேங்களா? வட்டார வழக்கு சொல் கம்மாய். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு கீழே பாருங்கள். வான் சிறப்பு அப்படிங்கிற தலைப்பில் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளுவர் மொத்தம் 10 குறட்பாக்கள் பாடியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் அப்படின்னு சொல்லி இளங்கோவடிகள் வந்து பார்த்திங்கன்னா சிலப்பதிகாரத்தில் இயற்கையை வாழ்த்தி பாடியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஜூன் 5 வந்து உலக சுற்றுச்சூழல் தினம். ஜூன் 5 உலக சுற்றுச்சூழல் தினம். ஓகேங்களா? அடுத்து இங்கே பாருங்கள், தெரிந்து தெளிவு ஒன்று கொடுத்துருக்காங்க. அகழி, ஆழிக்கிணறு, உரைக்கிணறு, அணை, ஏரி, குளம், ஊருண்ணி, கண்மாய், கேணி இப்படியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீர்நிலைகள் வந்து பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அகழி, ஆழிக்கிணறு, உரைக்கிணறு, அணை, ஏரி, குளம், ஊருண்ணி, கண்மாய், கேணி. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு கீழே பாருங்கள். நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்லி சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர். ஓகேங்களா? ஓகே, இங்கே இந்த லைன் ரொம்ப முக்கியம், பார்த்துக்குங்க. மழை உழவுக்கு உதவுகிறது, விதைத்த விதை ஆயிரமாக பெருகுகிறது, நிலமும் மரமும் உயிர்கள் நோயின்றி வாழ வேண்டும் என்னும் நோக்கில் வளர்கின்றன. மழை உழவுக்கு உதவுகிறது, விதைத்த விதை ஆயிரமாக பெருகுகிறது, நிலமும் மரமும் உயிர்கள் நோயின்றி வாழ வேண்டும் என்னும் நோக்கில் வளர்கின்றன அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா மாங்குடி மருதனார். ஓகேங்களா? மருத நிலத்தில் தான் உழவு தொழில் செய்வோம். ஸோ அதை பற்றி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, அதாவது காவிரி வந்து பார்த்தீங்கன்னா காவிரியில் கல்லணையை வந்து பார்த்தீங்கன்னா கட்டுறதுக்கு ஒவ்வொரு கல் மேலே ஒரு கல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வைக்கும்போது ரெண்டு கல்லுக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித ஒட்டும் களிமண் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீரில் கரையாத ஒரு வித ஒட்டும் களிமண் அதை யூஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா கல்லணை வந்து பார்த்தீங்கன்னா கட்டப்பட்டது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள், பாண்டிய மண்டலத்தின் நிலப்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏரிய கண்மாய் அப்படின்னு அழைக்கிறாங்க. பாண்டிய மண்டலத்தின் நிலப்பகுதியில் ஏரி எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா கண்மாய். அதே கம்மாய் அப்படிங்கிறது வட்டார வழக்குச்சொல். கம்மாய் அப்படிங்கிறது வட்டார வழக்குச்சொல். ஓகேங்களா?
அடுத்து மணற்பாங்கான இடத்தில் தோண்டி சுடுமண் வளையமிட்ட கிணற்றுக்கு உரை கிணறு அப்படின்னு பேர். ஓகேங்களா? மணற்பாங்கான இடத்தில் தோண்டி சுடுமண் வளையமிட்ட கிணறு உரை கிணறு. அதே மக்கள் பருகுநீர் உள்ள நீர்நிலைக்கு ஊருண்ணி என்று பெயர். மக்கள் பருகுநீர் உள்ள நீர்நிலைக்கு ஊருண்ணி என்று பெயர். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கரிகாலன் சோழன் அவர்கள் கட்டிய கல்லணை வந்து பார்த்தீங்கன்னா 1080 அடி நீளமாகவும் 40 முதல் 60 அடி அகலமாகவும் 15 to 18 அடி உயரத்தையும் கொண்டிருக்கக்கூடியது. ஓகேங்களா? 1080 அடி நீளம், 40 to 60 அகலம், 15 to 18 உயரம். ஓகேங்களா? இந்த 1080 என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துலேருந்து வரும். அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து பார்த்தீங்கன்னா 33 10 33 10 பக்கோடாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் வச்சுருப்பார். ஸோ வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்சன் துறையை சந்திச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இந்த 10 80 பக்கோடாக்கள் வந்து பாக்கி வச்சுட்டு மீதி பக்கோடாக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருப்பார். ஸோ அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 10 80 வரும். ஓகேங்களா? ஓகே. மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண். ஓகேங்களா? மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண் அப்படின்னு சொல்லி நீருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீர், அதாவது நாட்டோட பாதுகாப்புகளில் நீருக்கே முதலிடம் கொடுத்துருக்காரு யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர். ஓகேங்களா? நாட்டின் சிறந்த பாதுகாப்பு அரண்களுள் நீருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதலிடம் கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? அடுத்து உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே அப்படிங்கிறது எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. ஸோ இந்த நூலை அந்த பாடல் வரியை பாடினது யாருன்னு பார்த்தீங்கன்னா குடப்புலவையனார் அவர்கள். உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா குடப்புலவையனார். எந்த பாடல்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. ஓகேங்களா? ஓகே. அடுத்து இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர் ஆர்தர் காட்டன். ஓகேங்களா? இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் சர் ஆர்தர் காட்டன். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 1829ஆம் ஆண்டு காவேரி பாசன பகுதிக்கு தனி பொறுப்பாளராக வந்து பார்த்தீங்கன்னா இவரை ஆங்கில அரசு நியமிச்சிருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை பகுதி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வறட்சியாக இருந்திருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா 1829ஆம் ஆண்டு காவேரி பாசன பகுதிக்கு தனி பொறுப்பாளராக வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில அரசு சர் ஆர்தர் காட்டன் அவரை நியமிச்சிருப்பாங்க. ஸோ அவரு தான் வந்து பார்த்தீங்கன்னா கல்லணையை ஆராய்ஞ்சு பழந்தமிழரின் அணை கட்டும் திறனையும் பாசன மேலாண்மையும் உலகுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து கூறியிருக்காரு. ஓகேங்களா? அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கல்லணையை வந்து பார்த்தீங்கன்னா அடித்தளத்தெல்லாம் ஆராய்ஞ்சு பழந்தமிழரின் அணை கட்டும் திறனையும் பாசன மேலாண்மையும் உலகுக்கு எடுத்து கூறியிருப்பார். ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கல்லணைக்கு கிராண்ட் அணைக்கட்டு அப்படின்னு பேர் வச்சிருப்பார். ஓகேங்களா? ஸோ கல்லணைக்கு கிராண்ட் அணைக்கட்டு என்று பெயர் சூட்டியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர் ஆர்தர் காட்டன், இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர். மேலும் கல்லணையின் கட்டுமான உத்தியை கொண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா 1873ஆம் ஆண்டு கோதாவரி ஆற்றின் குறுக்கே வந்து பார்த்தீங்கன்னா தௌலீஸ்வரம் அணை வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருப்பார். ஸோ 1873 கோதாவரி அணை அதாவது கோதாவரி ஆறு தௌலீஸ்வரம் அணை. ஓகேங்களா? ஓகே.
ஒரு நாட்டின் வளர்ச்சி போக்கை நெறிப்படுத்துவது எதுன்னு பார்த்தீங்கன்னா நீர் மேலாண்மை. ஒரு நாட்டின் வளர்ச்சி போக்கை நெறிப்படுத்துவது நீர் மேலாண்மை. ஓகேங்களா? தமிழ்நாடு வந்து பார்த்திங்கன்னா வெப்பமண்டல பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தன்னுணர்ச்சியாகவே தமிழர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீர் மீது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பட்டிருக்கக்கூடியது. ஓகேங்களா? ஸோ தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதே அப்படிங்கிறது சொல் வழக்கு. தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதே அப்படிங்கிறது சொல் வழக்கு. நீரும் நீராடலும் வாழ்வியலோடு பிணைக்கப்பட்டவையாக விளங்குகின்றன அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா தோ பரமசிவன், பேராசிரியர் தோ பரமசிவன் வந்து பார்த்தீங்கன்னா நீரும் நீராடலும் வாழ்வியலோடு பிணைக்கப்பட்டவையாக விளங்குகின்றன. அவர் வந்து பார்த்தீங்கன்னா குளித்தல் அப்படிங்கிறதுக்கு ஒரு புதுசாக ஒரு அது சொல்லியிருக்காரு, மீனிங் சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா குளித்தல் என்ற சொல்லுக்கு உடம்பினை தூய்மை செய்தல் அல்லது அழுக்கு நீக்குதல் என்பதல்ல பொருள். சூரிய வெப்பத்தாலும் உடல் உழைப்பாலும் வெப்பமடைந்த உடலை குளிர வைத்தல் என்பதே அதன் பொருளாகும். ஸோ குளித்தல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உடம்பினை தூய்மை செய்தல் அப்படிங்கிறது இல்லை, அழுக்கு நீக்குதல் அப்படிங்கிறதும் பொருள் கிடையாது. சூரிய வெப்பத்தாலும் உடல் உழைப்பாலும் வெப்பமடைந்த உடலை குளிர வைத்தல் அப்படிங்கிறது தான் குளித்தல் அப்படிங்கிறது சொல்லியிருக்காரு. ஸோ குளித்தல் அப்படிங்கிறது தான் குளித்தல் அப்படின்னு ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, குள்ள குளிர குடைந்து நீராடி. குள்ள குளிர குடைந்து நீராடின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டாள். ஓகேங்களா? ஓகே, குள்ள குளிர குடைந்து நீராடின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டாள். தெய்வ சிலைகளை குளிர்க்க வைப்பதை வந்து பார்த்தீங்கன்னா திருமஞ்ஞானம் ஆடல்னு சொல்லுவாங்க. தெய்வ சிலைகளை வந்து பார்த்தீங்கன்னா குளிர்க்க வைப்பதை திருமஞ்ஞானம் ஆடல்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கியமாக பிள்ளை தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நீராடல் பருவம் அப்படிங்கிற ஒரு பருவம் இருந்திருக்கு. சிற்றிலக்கியமாகிய பிள்ளை தமிழில் நீராடல் பருவம் அப்படிங்கிற ஒரு பருவம் இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பாருங்க, திருமணம் முடிந்த பின் அதன் தொடர்ச்சியாக கடலாடுதல் என்பதும் மேற்கொள்வது வழக்கமாக இருந்திருக்கு. திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடலாடுதல் அப்படிங்கிறது மேற்கொள்வதும் வழக்கமாக இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 40 ஆண்டுகளுக்கு முன்னர் வாரந்தோறும் நல்லெண்ணெய் தேய்த்து குளிப்பதை வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மரபாக வச்சுருந்துருக்காங்க. எப்போன்னா 40 வருஷத்துக்கு முன்னாடி வாரந்தோறும் நல்லெண்ணெய் தேய்த்து குளிப்பதை வந்து பார்த்தீங்கன்னா மரபாக இருந்திருக்கு. சனி நீராடு என்பது யாருடைய வாக்குன்னு பார்த்தீங்கன்னா ஔவையார் வாக்கு. சனி நீராடு அப்படிங்கிறது ஔவையார் வாக்கு. ஓகேங்களா? ஓகே, வரவேற்பின் அடையாளமாகவும் நீர் வழங்கப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, சோழர்கால குமிழி தூம்பு. ஸோ சோழர்கால குமிழி தூம்பு இதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குமிழி தூம்பு டயக்ராம் பார்த்துக்கோங்க. ஸோ என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மழை காலங்களில் ஏரி நிரம்பும் போது நீந்துவதில் வல்லவரான ஒருவர் தண்ணீருக்குள் சென்று அதாவது பார்த்தீங்கன்னா களிமுகத்தை அடைத்து, அதாவது களிமுகத்தை அடைந்து, அதாவது மழைக்காலங்களில் ஏரி நிரம்பும் போது நீந்துவதில் வல்லவரான ஒருவர் தண்ணீருக்குள் சென்று களிமுகத்தை அடைந்து குமிழி தூம்பை மேலே தூக்குவார். அடியில் 2 துளைகள் காணப்படும். மேலே இருக்கும் நீரோடி, அதாவது மேலே இருக்கக்கூடிய துளை எதுன்னு இதான் முக்கியம். மேலே இருக்கக்கூடிய துளை எதுன்னு பார்த்தீங்கன்னா நீரோடி துளை. அதே கீழே இருக்கக்கூடிய துளை வந்து பார்த்தீங்கன்னா சேரோடி துளை. ஓகேங்களா? ஸோ மேலே இருக்கக்கூடிய நீரோடி துளையிலிருந்து நீர் வெளியேறும், சேரோடி துளையிலிருந்து நீர் சுழன்று சேற்றுடன் வெளியேறும். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கிறதுனால தூர் வார வேண்டிய அவசியம் இருக்காது மாதிரி கொடுத்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து அமெரிக்கா, இந்தியா, பாகிஸ்தான், சீனா போன்ற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் பஞ்சம் பார்த்தீங்கன்னா ஏற்படுறது தொடங்கிவிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து ராஜஸ்தான் பகுதியில் 10 ஆண்டுகளுக்கு முன்பே 700 அடி வரை ஆழ்குழாய்கள் அமைத்தும் தண்ணி கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க ராஜஸ்தான் பகுதியில். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் நீர்நிலைகள் பெயர்களும் விளக்கமும் கொடுத்துருக்காங்க. அகழி அப்படின்னா கோட்டையின் புறத்தே அகழ்ந்தமைக்கப்பட்ட நீர் அரண். அகழி அப்படின்னா கோட்டையின் புறத்தே அகழ்ந்தமைக்கப்பட்ட நீர் அரண் அகழி. மலைமுகட்டு தேக்க நீர் குத்திட்டு குதிப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா அருவி. மலைமுகட்டு தேக்க நீர் குத்திட்டு குதிப்பது அருவி. ஓகேங்களா? கடல் அருகே தோண்டி கட்டிய கிணறு வந்து பார்த்தீங்கன்னா ஆழி கிணறு. ஸோ ஆழினா கடல், கிணறு அப்படிங்கிறது கடலுக்கு பக்கத்தில் தோண்டி கட்டிய கிணறு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆழி கிணறு. ஆறு அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இரு கரைகளுக்கு இடையே ஓடும் நீர்ப்பரப்பு ஆறு. இரு கரைகளுக்கு இடையே ஓடும் நீர்ப்பரப்பு ஆறு. பல வகைக்கும் பயன்படும் நீர் தேக்கம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இளஞ்சி. பல வகைக்கும் பயன்படும் நீர் தேக்கம் இளஞ்சி. ஓகேங்களா? ஓகே. அடுத்து பாருங்க, மணற்பாங்கான இடத்தில் தோண்டி சுடுமண் வளையமிட்ட கிணறு வந்து பார்த்தீங்கன்னா உரை கிணறு. மணற்பாங்கான இடத்தில் தோண்டி சுடுமண் வளையமிட்ட கிணறு உரை கிணறு. மக்கள் பருகு நீர் உள்ள நீர்நிலை வந்து பார்த்தீங்கன்னா ஊருண்ணி. மக்கள் பருகு நீர் உள்ள நீர்நிலை ஊருண்ணி. அடியிலிருந்து நீர் ஊறுவது தான் ஊற்று. அதே மாதிரி இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்க, இன்னொரு இடத்துல கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன கொடுத்துருப்பாங்கன்னா குமிழி ஊற்றுன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடியிலிருந்து நீர் ஊறுவது ஊற்று. இங்கே குமிழி ஊற்று கொடுத்துருக்காங்க பாருங்க. அடிநிலத்து நீர் நிலமட்டத்திற்கு கொப்பளித்து வருவது, கொப்பளித்து குமிழி குமிழியாக வரும் பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா குமிழி ஊற்று. அது அடிநிலத்திலிருந்து நீர் ஊறுவது அப்படின்னு சொன்னாங்கன்னா ஊற்று. ஓகேங்களா? ஓகே. அடுத்து வேளாண்மை பாசன நீர்த்தேக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஏரி. வேளாண்மை பாசன நீர்த்தேக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஏரி. சரளை நிலத்தில் தோண்டி கல் செங்கற்களால் அகச்சுவர் கட்டிய கிணறு வந்து பார்த்தீங்கன்னா கட்டு கிணறு. அதாவது சரளை நிலத்தில் தோண்டி கல் செங்கற்களால் அகச்சுவர் கட்டிய கிணறு வந்து பார்த்தீங்கன்னா கட்டு கிணறு. ஓகேங்களா? ஓகே.
அலைகளை கொண்ட உப்பு நீர் பெரும்பரப்பு, உப்பு நீர் பெரும்பரப்பு வந்து பார்த்தீங்கன்னா கடல். ஓகேங்களா? பாண்டி மண்டலத்தில் ஏரிக்கு வழங்கப்படும் பேர் பார்த்தீங்கன்னா கண்மாய். அதே கம்மாய் அப்படின்னா வட்டார வழக்கு சொல். ஓகேங்களா? பாண்டிய மண்டலத்தில் ஏரிக்கு வழங்கப்படும் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா கண்மாய். சிறியதாய் அமைந்த குளிக்கும் நீர்நிலை, சிறியதாய் அமைந்த குளிக்கும் நீர்நிலை வந்து பார்த்தீங்கன்னா குண்டம். அது கீழே வந்து குண்டுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. குளிப்பதற்கேற்ற சிறுகுளம் அப்படின்னாங்கன்னா குண்டு. குளிப்பதற்கேற்ற சிறுகுளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குண்டு. சிறியதாய் அமைந்த குளிக்கும் நீர்நிலை அப்படின்னு கொடுத்தாங்கன்னா குண்டம். ஓகேங்களா? ஸோ இந்த சென்டென்ஸும் பெருசாக வருது. இது வந்து 4 எழுத்து வந்துருக்கூடியது. இந்த சென்டென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குளிப்பதற்கேற்ற சிறுகுளம் அப்படின்னு சின்னதாக இருக்குது. ஸோ அதனால் இது 3 எழுத்து வரக்கூடிய, ஸோ குண்டு. ஓகேங்களா? ஓகே, அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து குமுளி ஊற்று. ஸோ அடிநிலத்து நீர் நிலமட்டத்திற்கு கொப்பளித்து வருவது. ஸோ கொப்பளித்துனா குமிழி வரும். ஸோ கொப்பளித்து வரும் ஊற்று வந்து பார்த்தீங்கன்னா குமிழி ஊற்று. ஓகேங்களா? ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கூவல் அப்படிங்கிறது உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலை தான் கூவல். ஓகேங்களா? உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலை வந்து பார்த்தீங்கன்னா கூவல். அடுத்து அகலமும் ஆழமும் உள்ள பெருங்கிணறு வந்து பார்த்தீங்கன்னா கேணி. அகலமும் ஆழமும் உள்ள பெருங்கிணறு கேணி. அடுத்து நீர்வரத்து மடையின்றி மழை நீரையே கொண்டுள்ள குளிக்கும் நீர்நிலை வந்து பார்த்தீங்கன்னா புனர்குளம். ஸோ புஞ்ச நிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடியது. அதாவது நீர்வரத்து மடையின்றி மழை நீரையே கொண்டுள்ள குளிக்கும் நீர்நிலை வந்து பார்த்தீங்கன்னா புனர்குளம். ஓகேங்களா? ஓகே. அடுத்து கமலை நீர்ப்பாய்ச்சும் அமைப்புள்ள கிணறு வந்து பார்த்தீங்கன்னா பூட்டை கிணறு. கமலை நீர்ப்பாய்ச்சும் அமைப்புள்ள கிணறு பூட்டை கிணறு. ஓகேங்களா? ஓகே. நீரே உணவாகவும் இருந்தது. அதாவது 2000 வருஷத்துக்கு முன்னாடி நீரே உணவாகவும் இருந்ததுங்கிறத துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மலை அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அந்த குறளில் வந்து பார்த்தீங்கன்னா நீரே உணவாகவும் இருந்தது அப்படின்னு சொல்லி துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மலை அந்த திருக்குறளை வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஜான் பென்னிகுவிக்கு பற்றி வந்து கொடுத்துருக்காங்க. தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம். தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகியவற்றின் விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் உதவும் முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜான் பென்னிக்விக். ஸோ முல்லை பெரியாறு அணை கட்டியவர் பார்த்தீங்கன்னா ஜான் பென்னிக்விக். ஓகேங்களா? ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் வைகை வடிநில பரப்பில் மழை பெய்து பஞ்சம் ஏற்பட்டதால் பல்லாயிரக்கணக்கான, அதாவது மழை பொய்த்து, ஓகேங்களா, சாரி, ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் வைகை வடிநில பரப்பில் மழை பொய்த்து பஞ்சம் ஏற்பட்டதால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்பட்டனர். மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்யும், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்யும் மழைநீர் பெரியாற்றில், எங்கன்னா பெரியாற்றில் ஓடி வீணாக கடலில் கலப்பதை அறிந்த இவர் அங்கு ஒரு அணை கட்ட முடிவு செய்தார். ஸோ கட்டுமானத்தின் போது இடையில் கூடுதல் நிதி ஒதுக்க ஆங்கிலேய அரசு மறுத்த போது தனது சொத்துக்களை விற்று அணை கட்டி முடித்தார். யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான் பென்னிக்விக். ஓகேங்களா? ஸோ இவர் தான். ஸோ அதுக்கு நன்றி செலுத்தும் விதமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்பகுதி மக்கள் தம் குழந்தைகளுக்கு பென்னிக்விக் என்னும் பெயர் சூட்டும் பழக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றும் உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேம்பர்லி அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய கேம்பர்லி அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலை அமைக்கிறாங்க. ஸோ இது வந்து கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பட்டமரம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பட்டமரம் கவிஞர் தமிழ் ஒளி அவர்கள் இயற்றியது. இதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து இது பாடல் வரி பாருங்க. மொட்டை கிளையோடு நின்று தினம் பெரும் மூச்சு விடும் மரமே, வெட்டப்படும் ஒரு நாள் வரும் என்று விசனம் அடைந்தாயோ, குந்த நிழல்தர கந்த மலர்தர கூரை விரித்த இலை. ஓகேங்களா? வெந்து கருகிட இந்த நிறம் வர வெம்பி குமைந்தமையோ. ஸோ இது பாடல் வரி படித்தா நமக்கு ஓரளவுக்கு பொருள் தெரியும். சொல்லும் பொருளும் பாருங்க. குந்த அப்படின்னா உட்கார, குந்த அப்படின்னா உட்கார, கந்தம் அப்படின்னா மனம், மிசை அப்படின்னா மேல், விசனம் அப்படின்னா கவலை. ஓகேங்களா? குந்த அப்படின்னா உட்கார, கந்தம் அப்படின்னா மனம், மிசைனா மேல், விசனம் அப்படின்னா கவலை. ஓகேங்களா? இலக்கண குறிப்பு பாருங்க. வெந்து வெம்பி எய்து. ஓகேங்களா? வெந்து வெம்பி, வெந்து வெம்பி எய்து வினையச்சங்கள். ஓகேங்களா? மூடுபனி அப்படிங்கிறது வினைத்தொகை. ஆடுகிளை, ஆடுங்கிளை அப்படிங்கிறது பெயரெச்ச தொடர். ஓகேங்களா? ஆடுகிளை அப்படிங்கிறது பெயரெச்ச தொடர். ஓகேங்களா? ஸோ இது நெட்டில் சர்ச் பண்ணால் வினைத்தொகை அப்படிங்கிற மாதிரி வருது, கொஞ்சம் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆனால் ஆடுகிளை புக்கில் கொடுத்துருக்கிறது பெயரெச்ச தொடர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகே. விரித்த அப்படிங்கிறது இலக்கணம் பகுப்பத உறுப்புகள் கொடுத்துருக்காங்க பாருங்க. விரித்த, விரி ப்ளஸ் இத்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஆ. ஓகேங்களா? ஓகே. அடுத்து குமைந்தனை, குமை ப்ளஸ் இத்து இந்தானது விகாரம், இந்து இன் அன்னு ஐ. ஓகேங்களா? ஓகே. நூல் குறிப்பு பாருங்க. கவிஞர் தமிழ் ஒளி. கவிஞர் தமிழ் ஒளி வந்து பார்த்தீங்கன்னா புதுவையில் பிறந்தவர். அவருடைய காலம் வந்து பார்த்தீங்கன்னா 1924 முதல் 1965 வரை. கவிஞர் தமிழ் ஒளி 1924 டு 1965 புதுவையில் பிறந்தவர். பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிஞர் தமிழ் ஒளி. மக்களுக்காக பல படைப்புகளை உருவாக்கியவர். நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய படைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடத்தக்கவையாக விளங்கியிருக்கு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு சின்ன இது பாருங்க, மே தினம் வந்திருக்கு. ஸோ அந்த மே தினம் வந்து ஸ்கூல் லீவிட்டதுனால வந்து பார்த்தீங்கன்னா குருவிப்பட்டி அப்படிங்கிற ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகிறாங்க. யாருன்னு அப்படி குருவிப்பட்டிக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அது ஒரு தமிழர் சமுதாயம் அப்படிங்கிற ஒரு குருவிப்பட்டிங்கிற ஊருக்கு போகிறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா விழா நடந்துகிட்ருக்கு. தமிழர் சமுதாயத்தில் ஒரு விழா நடந்துகிட்ருக்கு. ஸோ அந்த கண்ணப்பன் கிளிகள், அந்த குருவி, அந்த மே தினத்தின் மூலியமாக மே தினத்துக்காக வந்தாங்க பார்த்தீங்களா குருவிப்பட்டிக்கு. யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கண்ணப்பன் கிளிகள் வந்திருப்பாங்க. அந்த கிளிகள் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாதவி, வீராயி. ஸோ ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பொண்ணுங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிளி மாதிரி இருந்தாங்க. ஸோ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பார்க்கும்போது எப்படி இருந்தாங்க, நிலைப்பெற்ற சிலை மாதிரி இருந்தாங்க. ஸோ அவங்களெல்லாம் பார்த்து கவிஞர் வந்து பார்த்தீங்கன்னா காதல் கொண்டாடி மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது ஷார்ட்கட் இருந்தாலும் அதை அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பாருங்கள், பட்டணத்து காக்கை, ஊரை தூய்மை செய்கின்றோம், உறவை கூட்டி பகர்கின்றோம், கரைந்து தாகம் எடுக்கிறது, கரைந்து தாகம் எடுக்கிறதே, விரைந்து நீரை வைப்பீரே. ஓகேங்களா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து கிராமத்துக்குங்கிற மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. தத்தி பறக்கும் உறவுகளை கொத்தி தின்ன வாருங்கள், பழுத்து தொங்கும் பல கூட்டம் கழுத்து வரைக்கும் முன்பீரே அப்படின்னு சொல்லி கொடுத்து ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. அடுத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரியபுராணம், திருத்தொண்ட தொகை, அந்த பாடினது யாருன்னு பார்த்தீங்கன்னா சுந்தரர். திருத்தொண்டர் திருவந்தாதி அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்பியாண்டார் நம்பி. திருத்தொண்டர் புராணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சேக்கிழார். ஸோ திருத்தொண்டர் புராணம் தான் பார்த்தீங்கன்னா பெரிய புராணம், ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு நூலையும் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நூலாக கொண்டு இந்த திருத்தொண்டர் தொகையும் திருத்தொண்டர் திருவந்தாதியும் முதல் நூலாக கொண்டு எழுதப்பட்டதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருத்தொண்டர் புராணம், அதாவது பெரிய புராணம். ஓகேங்களா? ஓகே. வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், உயர்ந்த குடியாக நாடெல்லாம் நீர் நாடாக சோழ நாடு திகழ்கிறது. வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், உயர்ந்த குடியாக நாடெல்லாம் நீர் நாடாக சோழ நாடு திகழ்கிறது. காவிரியின் பாதையெல்லாம் பூவிரியும் கோலத்தை அழகாக விவரித்துரைக்கிறது பெரிய புராணம். ஓகேங்களா? ஓகே. திருநாட்டு சிறப்பு பற்றி கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவிரை தொழுது, அதாவது மா அப்படின்னா வண்டு. ஓகேங்களா? மா அப்படின்னா வண்டு, மது அப்படின்னா தேனு, வாவி அப்படின்னா பொய்கை. ஓகேங்களா? ஸோ மாவிரை தொழுந்த தார்ப்ப வரைதரு பூவிரித்த புதுமது பொங்கிட வாவியிற் பொலிநாடு வளர்ந்த காவிரி புனல் கால் பரந்தேங்குமால். ஓகேங்களா? ஸோ என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தீங்கன்னா காவிரி நீர் மலையிலிருந்து அதாவது காவிரி நீர் வந்து பார்த்திங்கன்னா மலையிலிருந்து வரும்போது பூக்களை எல்லாம் அடிச்சுட்டு வரும். ஸோ அந்த பூக்களில் வந்து பார்த்திங்கன்னா தேன் வந்து நிறைஞ்சிருக்கிறதுனால ஸோ வண்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் வரக்கூடிய பூக்களை வந்து பார்த்திங்கன்னா அதை சுற்றிக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா ஆரவாரம் செய்யும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீர்நிலைகள் நிறைந்த நாட்டு வளத்தை கொண்டது தான் வந்து பார்த்திங்கன்னா காவிரி நாடு. ஸோ சோழ நாடு அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகே. மது அப்படின்னா மது அப்படின்னு இது மா அப்படின்னா வண்டு, மதுனா தேனு, வாவி அப்படின்னா பொய்கை. ஓகேங்களா?
ஸோ சொல்லும் பொருளை பாருங்கள். வளர் முதல் அப்படின்னா நெற்பயிர், தரளம் அப்படின்னா முத்து, பணிலம் அப்படின்னா சங்கு, வரம்பு அப்படின்னா வரப்பு. ஓகேங்களா? ஸோ இந்த லைன் ரொம்ப மூணாவது பாடல் வரி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதாவது இது தனி, இது தனி, இது தனியாக அப்படியே பார்க்கணும். ஸோ காடெல்லாம் களைக்கரும்பு, காடெல்லாம் களைக்கரும்பு, காவெல்லாம் குலைக்கரும்பு, மாடெல்லாம் கருங்குவளை, வயலெல்லாம் நெருங்குவளை, கோடெல்லாம் மட அன்னம், குளமெல்லாம் கடலென்ன, நாடெல்லாம் நீர்நாடு தனை, நாடெல்லாம் நீர்நாடு தானே ஒவ்வா நலமெல்லாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு பாடல் வரி. ஸோ ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ அந்த பாடல் வரி கொடுத்துட்டு எந்த பாடல்னு கேட்பாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா பெரியபுராணம். ஓகேங்களா? களை அப்படின்னா கரும்பு, கா அப்படின்னா சோலை, குலை அப்படின்னா சிறுகிளை, அரும்புனா மலர், அரும்புனா மலர் மொட்டு, மாடு அப்படின்னா பக்கம், நெருங்குவலை அப்படின்னா நெருங்குகின்ற சங்குகள், கோடுனா குளக்கரை. ஓகேங்களா? ஓகே. காடெல்லாம் அப்படின்னா காடெல்லாம் களைக்கரும்பு, காவெல்லாம் குலைக்கரும்பு, மாடெல்லாம் கருங்குவளை, வயலெல்லாம் நெருங்குவளை, கோடெல்லாம் மட அன்னம், குளமெல்லாம் கடலெண்ண, நாடெல்லாம் நீர்நாடு தனை ஒவ்வா நலமெல்லாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இதோட பாடலோட அர்த்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காடுகளில் வந்து பார்த்திங்கன்னா களையாகிய கரும்பு வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா இந்த பின்னாடி ஒரு டயக்ராம் கொடுக்கும், அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ காட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கரும்பு இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா களை மாதிரி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா களை மாதிரி இருக்குது. சோலைகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மலர் அரும்புகள் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. சோலைகள் எல்லாம் ஸோ இந்த மலர் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சோலை. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மலர் அரும்புகள்லாம் இருக்குது. பக்கங்கள், அதாவது மருங்குன பக்கம். ஸோ மருங்கு, அதாவது பக்கங்கள் எல்லாம் கரிய குவளை மலர்கள்லாம் இருக்குது. ஸோ இந்த பக்கங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரிய குவளை மலர்கள். ஸோ இங்கிட்ட எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரிய குவளை மலர்கள் பக்கங்கள் எல்லாம். ஸோ இங்கே இருக்கு பாருங்கள் கரிய குவளை மலர்கள். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைஞ்சிருக்கக்கூடியது. ஓகேங்களா? வயல்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சங்குகள்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விளங்கக்கூடியது. நாடு முழுவதும் நீர்நாடாக சொல்லத்தக்கதாக இருக்கக்கூடியது. ஸோ சோழ நாடு அப்படிங்கிற மாதிரி இந்த பாடல் வரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, பாடல் சொல்லும் பொருள்லாம் பார்த்துங்க. களை அப்படின்னா கரும்பு, கானா சோலை, குலை அப்படின்னா சிறுகிளை, அரும்பு அப்படின்னா மலர் மொட்டு, மாடுனா பக்கம், நெருங்குவலைனா நெருங்குகின்ற சங்குகள், கோடுனா குளக்கரை. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏழாவது இதை பார்த்துக்க பாடல் பார்த்துங்க. நாளிகேரஞ்செருத்தி நறுமலர் நரந்தமெங்கும் கோழி சாலந்த மாலம் குளிர்மலர் குரவம் எங்கும் தாளிரு போந்து சந்து தன்மலர் நாகம் எங்கும் நீலை வஞ்சி காஞ்சி நிறைமலர் கோங்கும் எங்கும். ஸோ ஒன்றும் இல்லைங்க, இந்த பாடல் வரி சொல்லும் பொருள் நல்லா பார்த்துங்க, பொருத்துகளை கேட்பாங்க. ஓகேங்களா? நாளிகேரம் அப்படின்னா தென்னை, நரந்தம் அப்படின்னா நாரத்தை, கோழி அப்படின்னா அரச மரம், சாலம் அப்படின்னா ஆச்சா மரம், தமாலம் அப்படின்னா பச்சிலை மரம், இரும்போந்து அப்படின்னா பருத்த பனை மரம், சந்துனா சந்தன மரம், நாகம் அப்படின்னா நாகமரம், காஞ்சி அப்படின்னா ஆற்று பூவரசு. ஓகேங்களா? நாளிகேரம் அப்படின்னா தென்னை, நரந்தம்னா நாரத்தை, கோழினா அரச மரம், சாலம்னா ஆச்ச மரம், தமாலம் அப்படின்னா பச்சிலை மரம், இரும்போந்துனா பருத்த பனை மரம், சந்துனா சந்தன மரம், நாகம்னா நாகமரம், காஞ்சினா ஆற்று பூவரசு. ஓகேங்களா? ஓகே. ஸோ இந்த டயக்ராம் வச்சு தான் மொத்த பாட்டுமே கொடுத்துருப்பாங்க. திருத்தொண்ட தொகை சுந்தரர் வந்து, அதாவது அடியவர் பெருமையை ஓரடியில் கூறியது யாருன்னு வந்து நூல் பார்த்தீங்கன்னா திருத்தொண்ட தொகை. பாடினது யாருன்னு பார்த்தீங்கன்னா சுந்தரர். அதே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாடல் வரியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அடியவர் பெருமையை சொன்னது எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்பியாண்டார் நம்பி. ஸோ திருத்தொண்டர் திருவந்தாதி. அதே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புராணத்திற்கும் ஒரு அடியாரை பற்றி விளக்குறது எதுன்னு பார்த்தீங்கன்னா திருத்தொண்டர், அதாவது திருத்தொண்டர் புராணம், அதாவது பெரிய புராணம். ஓகேங்களா? ஓகே. இலக்கண குறிப்பு பாருங்கள். கருங்குவளை, செந்நெல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்பு தொகைகள். விரிமலர் அப்படின்னா பார்த்தீங்கன்னா வினைத்தொகை. தடவரை அப்படின்னா உரிச்சொல் தொடர். ஓகேங்களா? ஓகே. பகுப்பத உறுப்பு இலக்கணம் பாருங்கள். பாய்வன, பாய் ப்ளஸ் இவ்வு ப்ளஸ் அன் ப்ளஸ் பாய்வன. பாய்னா பகுதி, இவ்வு அப்படின்னா எதிர்கால நிலை, அன் அப்படின்னா சாரியை, ஆ அப்படின்னா பலவின்பால் வினைமுற்று விகுதி. ஓகேங்களா? நூல்வெளி பார்த்துடலாம். சுந்தரரின் திருத்தொண்ட தொகை. சுந்தரரின் திருத்தொண்ட தொகை அடியவர் பெருமையை ஓரடியில் கூறுகிறது. ஓகேங்களா? இதை சிறிது விரித்து நம்பியாண்டார் நம்பியார் எழுதப்பட்டதுதான் திருத்தொண்டர் திருவந்தாதி. ஒவ்வொரு பாடலிலும் ஒரு அடி, ஒவ்வொரு பாடலிலும் அவ்வடியாரின் சிறப்பை வந்து பார்த்தீங்கன்னா கூறக்கூடியது. ஓகேங்களா? இந்த இரண்டையும் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படையாக கொண்டு சேக்கிழாரால் ஒவ்வொரு புராணத்திலும் ஒவ்வொரு அடியராக 63 சிறப்புகளை விளக்கப்பட்டதான் வந்து பார்த்தீங்கன்னா திருத்தொண்டர் புராணம். இதன் பெருமை காரணமாக பெரிய புராணம் என்று அழைக்கப்படக்கூடியது. ஸோ கிபி 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததான் வந்து சேக்கிழார். ஓகேங்களா? 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் சேக்கிழார். குன்றத்தூர் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஊர். சோழ அரசன் இரண்டாம் குலோத்துங்க சோழனுடைய அவையில் வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சராக இருந்திருக்காரு. பக்தி சுவை நொன சட்டு சட்டப்பாடிய கவி வளாவளின்னு சொல்லி மகாவித்வான் மீனாட்சிசுந்தரம் பிள்ளை வந்து பார்த்திங்கன்னா அவரை பற்றி பாடியிருக்காரு. ஸோ இன்னொரு முக்கியமான இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தில்லையில் வந்து பார்த்திங்கன்னா உலகெல்லாம் அப்படின்னு சொல்லி சிவபெருமானை வந்து அடியெடுத்து கொடுக்க பாடப்பட்ட நூல் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெரிய புராணம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா உத்தம சோழ பல்லவன் அப்படின்னு அறியப்படுறது வந்து பார்த்திங்கன்னா இது சேக்கிழார் தான். ஓகேங்களா? இவரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சேக்கிழாரோட இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா அருண்மொழி தேவர். சேக்கிழாரின் இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா அருண்மொழி தேவர். உத்தம சோழ பல்லவன் என்று அழைக்கப்படக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சேக்கிழார். ஓகேங்களா? தில்லையில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது சிதம்பரம் தில்லை நடராசர் பெருமாள் கோயிலில் உலகெல்லாம் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் அடியெடுத்து கொடுக்க பாடப்பட்ட நூல் தான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய புராணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வானகமே இளவெயிலே மரச்செறிவே அப்படின்னு சொல்லி ஒரு பாரதியாரோட பாட்டு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, பாருங்கள். அடுத்து வந்து ஓகே, அடுத்து வந்து பார்ட் 2ல் பார்த்துடலாம். Okay, thank you, thank you to all, thank you.